இந்த வாட்டி நம்ம நான் நாமினேட் ஆகிருக்கிறது பார்த்தீங்கன்னா வேர்ல்ட் லெவலில் உள்ள ஸ்டன்ஸ் அதுக்காண்டி ஜான் விக் ஃபோர்னு எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க அந்த படம் மிஸ்இன் இம்பாசிபிள் இன்னொரு ரெண்டு படங்கள் மிகப்பெரிய படங்கள் விச் இஸ் லைக் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு உலகத்தரமான ஒரு படம் ஸோ அந்த உலகத்தரமான படங்களுக்கு பட்டியலில் நம்ம ஒரு இந்தியா ஒரு படம் வந்து நம்ம பண்ண படம் ரீச் ஆயிருக்கு அங்கே நாமினேட் ஆகிருக்கும் ஸோ அது விஷயமா இன்னைக்கு கிளம்புறதுனால ஸோ பத்திரிகை நண்பர்கள்ட்ட இந்த மகிழ்ச்சியான விஷயத்தை தெரிவிச்சுக்கலாம் அது பகிர்ந்துக்கலான்றதுனால தான் உலகத்தர படங்களுக்கு நடுவில் நம்ம அது அது அந்த தரவரிசை நம்மளும் இருக்கும் நாலு அஞ்சு படத்தில் ஒன்றா இருக்குன்றதே நமக்கு வந்து நான் பெரிய விஷயமாக தான் பார்க்குறேன் ஸோ இது கிடச்சிதுன்னா இது ஆண்டு முன்னெட்ல எல்லா விட ப்ளஸிங்ஸில் கிடச்சிதுன்னா இந்தியாவில் ஃபஸ்ட்டு வாங்குற ஆள் தான் இருக்கும் அதில் ஒரு ஸ்பெஷல் சந்தோஷம்னா அட்லீஸ்ட் நம்ம ஒரு தமிழர் இப்போ நாமளும் நானும் ஒரு தமிழன் விஷ்ணு கேமராமேன் தமிழ் ஆடிட்டர் முத்துராஜர் தமிழ் எல்லாருமே சேர்ந்து பண்ண ஒரு ஒரு இந்திய இந்திய படைப்பாக தான் நான் பார்க்குறேன் ஹிந்தி படம் தமிழ் படமாக நான் பிரித்து பார்க்குறது இது கிடச்சா இந்தியாவுக்கு கிடைக்கிற முதல் பரிசு தான் சார் இந்த விருதை பற்றின அவேர்னஸ் வந்து நிறைய பேருக்கு இல்லை அது அப்படி ஒரு விஷயம் இருக்கிறது நிறைய பேருக்கு தெரியல ஈவன் தோ எங்கள் யூனியனில் கூட ஒரு சிலருக்கு தெரியல ஸோ அதை கொஞ்சம் தெரியப்படுத்தணும் இது ஒரு முக்கியமான விருது எங்கள் வாழ்க்கைக்கு எல்லா மாஸ்டர்ஸும் பெரிய விஜய் மாஸ்டர் முதற்கொண்டு ராஜசேகர் மாஸ்டர் வந்து எல்லாருமே எனக்கு பர்சனலாகவும் பண்ணாங்க எல்லா வாழ்த்துக்களுக்கும் கடல் கண்ணன் மாஸ்டருக்கு ஒரு ஸ்டைல் இருக்குது எல்லாருக்கும் ஒரு ஸ்டைல் இருக்குது பட் இருந்தாலும் எந்த படத்தில் எந்த சண்டை காட்சி பார்த்தாலுமே அது வந்து அந்த கதை சார்ந்தது தான் அந்த சீக்வன்ஸ் அங்கே என்ன டிமாண்ட் பண்ணதோ அதுதான் நான் பண்ணணும் கடல் கண்ட மாதம் அதே பண்ணி ஆகணும் மேபி அவருக்கு ஒரு சில ஸ்பெஷலான மூமெண்ட்ஸ் நீங்கள் சொன்ன மாதிரி கிடச்சிருந்திருக்கல அதில் ஒரு ஹைலைட் ஆயிருக்கு நம்ம தவிர கதைக்களத்துக்கு ஏற்ற மாதிரி தான் எப்பவுமே ஃபைட் எடுக்க முடியும் சார் அதுதான் சினிமாக்கும் நல்லது நம்மளுக்கும் நல்லது இப்போ நிறைய சண்டைகள் இருக்குது நான் பண்ணது பர்டிகுலாக மூணு ஆக்ஷன்ஸ் இன்ட்ரொடக்ஷன் நான் பண்ணியிருக்கேன் கிளைமேக்ஸ் நான் பண்ணியிருக்கேன் ப்ளஸ் சின்பட்டியில் ஒரு சின்ன சின்ன போஸ்டர்ஸ் வந்து ஃப்ளாஷ்பேக்கில் பண்ணியிருக்கேன் சேனாபதி போஸ்டனும் பண்ணியிருக்க சேனபதி போர்ஷன் தான் மேக்ஸிமம் சேனாபதி போர்ஷன் தான் ஸோ அது இல்லாமல் நீங்கள் சொல்கிறத சொன்னால் மற்ற மற்ற மாஸ்டர்ஸும் பண்ணியிருக்காங்க ஸோ அந்த சீக்வன்ஸ் வந்து நமக்கு தெரிஞ்சுக்க வாய்ப்பு இல்லை பட் பிரம்மாண்டத்துக்கு பஞ்சம் இருக்காது அது சங்கர் சார் படத்தையும் சரி இந்தியன் டூ மாதிரி படங்களுக்கு அது கண்டிப்பாக அது இருக்கும்னு நானும் எதிர்பார்த்தேன் வேர்ல்டு ஸ்டண்ட் அவார்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க டாரஸ்னு சொல்லிட்டு விச் இஸ் ஈக்குவல் டு ஆஸ்கர் ஸ்டண்ட் வேர்ல்டுக்கு மட்டும் அது ஸோ அந்த அவார்ட்ஸுக்கு வந்து இந்த வருஷம் ஒரு ஜவான்ற படத்துக்காண்டி வாண்டி தேர்வாயிருக்கும் ஸோ அது விஷயமா இன்றைக்கி நைட்ரு யூஎஸ் கிளம்புறேன் ஸோ அதுக்கு முன்னாடி வந்து ஒரு வாட்டி தந்துச்சுட்டு எல்லாத்தையும் அந்த மகிழ்ச்சியான விஷயத்தை தெரிவிச்சுட்டு போகலான்ட்டு இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா டூ தௌசண்ட் நைன்டீன்லேயே நான் ஒரு வாட்டி நாமினேட் ஆயிருக்கேன் அது வந்து ரீஜனல் லாங்குவேஜுக்கு ஒவ்வொரு உள்ள லாங்குவேஜுக்காண்டி நம்ம வந்து நாமினேட் ஆயிருந்தோம் அது கொஞ்சம் அது ஆல்ரெடி அப்போ ப்ர ப்ரொமோட் பண்ணல ரீசன் என்னென்னா ரீஜினல் லாங்குவேஜுக்குன்றதுக்காண்டி பட் இந்த வாட்டி நம்ம நான் நாமினேட் ஆகிருக்கிறது பார்த்திங்கன்னா வேர்ல்டு லெவலில் உள்ள ஸ்டன்ஸ் அதுக்காண்டி வேர்ல்டு பெஸ்ட் ஃபில்ம்ஸ்ன்னு சொல்லிட்டு அதில் ஒரு நாலு கேட்டகரிஸ் இருக்குது ஒன்று வந்து ஜான்விக் ஃபோர்னு ஒரு கே அந்த படம் மிஸ் இம்பாசிபிள் அப்புறம் நம்ம இன்னொரு ரெண்டு படங்கள் மிகப்பெரிய படங்கள் விச் இஸ் லைக் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு உலகத்தரமான ஒரு படம் ஸோ அந்த உலகத்தரமான படங்களுக்கு பட்டியலில் நம்ம ஒரு இந்தியா ஒரு படம் வந்து நம்ம பண்ண படம் ஒரு ரீச் ஆகிருக்கு அங்கே நாமினேட் ஆகிருக்கும் ஸோ அது விஷயமா இன்றைக்கி கிளம்புறதுனால ஸோ பத்திரிக்கை நண்பர்கள்ட்ட இந்த மகிழ்ச்சியான விஷயத்தை தெரிவிச்சுக்கலாம் அது பகிர்ந்துக்கலான்ற நாள் தான் அதுக்கப்புறம் தான் அந்த மீட்டிங் ஜவான் உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும் நான் அட்லீ கூட ஆல்ரெடி ஒரு பிகில் மெர்சல் ரெண்டு படம் ஒர்க் பண்ணியிருக்கேன் ஸோ அதை தொடர்ந்து ஜவான் பண்ணும்போது அட்லீ கண்டிப்பாக ஆனால் நீங்கள் பண்ணணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருந்தாரு ஸோ அதன் அடிப்படையில் தான் அந்த படம் பண்ணுவோம் வாய்ப்பு அப்படி தான் நல்லா போயிட்டு இருக்கு சார் நல்லா ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு கொஞ்சம் தான் ஒரு சாங் மட்டும் இருக்கும் போல முடிச்சுன்னா படம் ரிலீஸுக்கு ரெடியாக இருக்கு ஓகே சார் டைரக்ஷன் ஃபீலிக்ஸ் நல்லா போயிட்டு இருக்கு ஆல்மோஸ்ட் படம் முடிஞ்சுது கிளைமேக்ஸ் சண்டை காட்சி மட்டும் கொஞ்சம் ட்ரெண்டிங்ல ஒரு உடம்பு கொஞ்சம் ஷேப் பண்ணிட்டு இருக்காரு அது ரெண்டு மாசத்துல முடிஞ்சிடும் படம் முடிஞ்சு முழுக்க முழுக்க சண்டை சொல்ல முடியாது ஒரு சண்டைகள் நிறைந்த படம் தான் இருக்கு சார் ஆல் ஓவர் த வேர்ல்டு சார் இதில் வந்து ஸ்டண்ட் வேர்ல்டுக்கு மட்டும் நடக்கிற ஒரு விருது அப்படின்றதுனால ஸ்டண்ட்டில் உள்ள பல கேட்டகிரி இருக்குது நம்ம படம் பல படம் பார்த்துருப்போம் ஹேண்ட் டு ஹேண்ட் ஃபைட் இருக்கும் ஹைட் ஜம்ப் பண்ணுற ஃபைட்டாக இருக்கும் கார் கிராஷாக இருக்கும் பைக்காக இருக்கும் இல்லை மார்ஷல் ஆர்ட்ஸ் ஸ்பிச் பண்ணுற ஒரு விஷயமா இருக்கட்டும் வாட்டர் ஜம்ப் ஆகணும் இந்த மாதிரி எல்லா கேட்டகரிக்குமே வந்து ஒரு ஸ்டண்ட்டுக்கு மட்டுமே நடக்கிற ஒரு விருது இது உலகத்துக்கு ஸோ அதனால் எல் நிறைய இருபத்தி முப்பது கேட்டகிரிஸே இருக்கும்

ஃபேஸ் பண்ணுறது ஒன்றும் இல்லை சார் நாமினேஷனில் இருக்கும் ஆக்சுவலி இது எங்கே எங்கே இருந்தாலும் அடிக்க ஆடுவாங்க நம்மளை இல்லை அப்படி நான் பார்க்கல இது ஒரு ஒரு எங்கே தெரிஞ்சதுன்னா ஒரு உலகத்தர படங்களுக்கு நடுவில் நம்ம அது அது அந்த தரவரிசையில் நம்மளும் இருக்கும் நாலு அஞ்சு படத்தில் ஒன்றா இருக்கும்ன்றதே நமக்கு வந்து நான் பெரிய விஷயமா தான் பார்க்குறேன் ஸோ இது கிடச்சிதுன்னா இது ஆண்டு முன்னத்தில் எல்லா விட பிளெஸிங்ஸில் கிடச்சிதுன்னா இந்தியாவில் ஃபஸ்ட்டு வாங்குற ஆள் நம்மள தான் இருக்கும் பண்ண வேண்டியதுன்றது ரெண்டாவது ஆல்ரெடி இப்போ நம்ம சேஃப்டியாக தான் பண்ணிகிட்டு இருக்கோம் நான் ஃபீல் பண்ணுறேன் ஏன்னா நான் ஃபைட்டராக இருந்து ஒரு தேர்ட்டி டூ இயர்ஸாக அந்த இண்டஸ்ட்ரியில் இருக்கேன் நான் ஃபைட்டராக ஸ்டார்ட் பண்ண கேரியரில் எங்கள் அப்பாவும் ஃபைட்டர் தான் ஃபைட் மாஸ்டாகவும் இருந்தார் ஸோ அவங்க காலத்தில் அப்பா சொன்னது கேள்விப்பட்டோம் நான் டிராவல் பண்ணி வச்சதுன்னு பார்க்கும்போது அன்றைக்கி இருந்த விஷயங்கள் இன்றைக்கி கிடையாது நிறையா சேஃப்டியாக தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம் டெக்னிக்கலி நமக்கு நிறையா விஎஃப்எக்ஸ் சப்போர்ட்ஸ் நிறைய கிடச்சிருக்கிறதுனால சேஃபாக தான் இருக்கும் அவங்க கூட கம்பேர் பண்ணுறதுன்றது வந்து எனக்கு இப்போ அது அதை பற்றி சொல்ல தெரியலங்க ஏன்னா அவங்களோட ஒர்க்கிங் ஸ்டைல் வேறு நம்மளோட ஒர்க்கிங் ஸ்டைல் வேறு நம்மளோட ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் பார்க்கும்போது நம்ம ஒரு சேஃபாக தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம் கரெக்டான ஒரு சேனலில் போயிட்டு இருக்கோம் ஒரு குரோத்தில்தான் போய்கிட்டு இருக்கோம் அப்படின்றத நான் ஹிந்தி படமாக பார்க்கலங்க ஒரு இந்தியாவோட ஃபிலிமாக தான் பார்க்குறோம் நம்ம எல்லாருமே இந்தியர்கள் தான் நான் அந்த அந்த வரிசையில் பார்க்குறேன் அதில் ஒரு ஸ்பெஷல் சந்தோஷம்னா அட்லீஸ்ட் நம்ம ஒரு தமிழர் இப்போ நாமளும் நானும் ஒரு தமிழன் விஷ்ணு கேமராமேன் தமிழ் ஆடேட்டர் முத்துராஜர் தமிழ் எல்லாருமே சேர்ந்து பண்ண ஒரு ஒரு இந்திய இந்திய படைப்பாக தான் நான் பார்க்குறேன் ஹிந்தி படம் தமிழ் படமாக நான் பிரிச்சு பார்க்கறது இது கிடைச்சா இந்தியாவுக்கு கிடைக்கிற முதல் பரிசு தான் சார் இந்தியாவில் வாங்குற முதல் ஆள் அப்படி தான் இருக்கும் தவிர ஆயிருக்கு சார் ஒரு சில படங்கள் ஆயிருக்கு பட் கேட்டகரிஸ் அதான் சார் மென்ஷன் பண்ண விரும்புவது கேட்டகரிஸ் தான் என்னன்னா இந்தியன் ஃபிலிமா பாக்குறது ரீஜனல் ஃபிலிமா தான் பிரித்து இது வரைக்கும் பார்த்துருக்காங்களே தவிர அந்த டாப் லிஸ்ட்ல வந்து இது வரைக்கும் நம்ம உள்ள போனோம் ஸோ டாப் லிஸ்ட்ல உள்ள போயிருக்கிறது இது கொஞ்சம் மென்ஷன் பண்ண வேண்டிய விஷயமா இருக்குது ஸோ அதனால தான் இன்னும் இந்த இந்த விருதை பத்தின அவேர்னஸ் வந்து

குரூப்ல வந்து அந்த மெசேஜை கன்மே பண்ணாங்க எனக்கு எல்லா மாஸ்டர்ஸும் பெரிய விஜய் மாஸ்டர் முதற்கொண்டு ராஜசேகர் மாஸ்டர் வந்து எல்லாருமே எனக்கு மெசேஜ் பர்சனலாகவும் பண்ணாங்க எல்லா வாழ்த்துக்களும் கார்த்திக் சார் படம் பண்ணிட்டு இருக்கோம் அந்த படத்துல வந்து இட் பண்ணணும்னு சொன்னாங்க வேறு யாருக்கும் நான் தகவலை பகிர்ந்துக்கல ஒர்க் பண்ண கார்த்திக் சார்ட்ட சொன்னேன் எஸ்ஆர்கே சைடில் அவங்க சைடில் தெரியும் ஷாருக் கான் சார் அவங்களும் அட்லி அட்லி கண்டிப்பாக விஷ் பண்ணார் அப்புறம் வருண் தவன் படம் பண்ணிட்டு இருக்கோம் அவர் அப்புறம் ஷாஹித் கபூர்

ஏன்னா நீங்க வெளியே தெரியுறீங்க மாஸ்டர் நீங்க உங்ககிட்ட ஒர்க் பண்றவங்களுக்கு ஏதாவது விபத்து ஏற்பட்டா அந்த ஹீரோ வந்து பாப்பாரு அதுக்கப்புறம் அதுல சம்மந்தப்பட்டவங்க யாரும் வந்துட்டு ஹெல்ப் பண்ண மாட்டாங்க நீங்களா தான் போராடணும் ஏன்னா அவங்க உங்க உதவியாளர் சண்டு கலைஞர்களுக்கு இன்சூரன்ஸ் வந்துட்டு கொண்டு வந்துட்டீங்களா அடுத்து திரைப்பட கல்லூரி மாதிரி வந்து ஒளிப்பதிவுக்கு டைரக்ஷனுக்கு இருக்கிற மாதிரி ஸ்டண்ட் பயிற்சி அளிக்கிறதுக்கு ஒரு அமைப்பு வேணும் இல்ல ஒரு கல்லூரி வேணும்ட்டு நீங்க ஏதாவது அரசு கிட்ட இல்ல சார் நம்ம வந்து ஓல்ட் ஸ்கூலாக தான் நமக்கு இருக்கு ட்ரைனிங் பண்ணிக்கிட்டு இருக்கோம் நமக்கு பல பேர் இருக்காங்க நிறைய பேருக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க பாண்டியன் மாஸ்டர்னு ஒருத்தவங்க இருக்காங்க அதே மாதிரி சூப்பர் சூப்பர் மாஸ்டர் பீரியட்ல வந்து அவங்க அவங்களோட ராயபுரம்ல ஒரு தனி இண்டிவிஜுவல் ஒரு ஸ்கூல்ஸ்லாம் நடக்கும் இங்கே பார்த்திங்கன்னா மூக்கன் ஒரு மாஸ்ட் எனக்கு தான் மூக்கன் மாஸ்டர்ன்னு சொல்லுவாங்க அவர் வந்து பழைய இன்ஜினியர் சார் படம் பழைய படம் பண்ணுவாங்க ஸோ இந்த மாதிரி இண்டிவிஜுவல் குரூப்ஸாக இருக்காங்க எங்களுக்கு வந்து சேஃபாக எங்களுக்கு தெரிஞ்சவங்க நாங்கள் அவங்க கூட போயிட்டு இருக்கோம் நீங்கள் கேங்க ஒரு நல்ல கேள்வி அது ஆக்சுவலி அது ஒரு ஃபிலிம் ஃபிலிம் இது பண்ணுற மாதிரி ஒரு ஆர்கனைசேஷன் வந்தால் நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன் பட் அது ஃபியூச்சரில் நடக்கும்னு நான் நம்புகிறேன் சார் கோரிக்கை இது இல்லை சார் இது எங்களோட ரிஸ்க்கு சம்மந்தப்பட்ட விஷயம்ன்றதுனால அது எங்களோட கம்ஃபர்டில் பண்ணுறது எங்களுக்கு இப்போ வரைக்கும் எங்களுக்கு சேஃபாக இருக்கு விரும்பி போய் செய்யறதுனால அதனால அதனுடைய சாதக பாதகம் வந்து உங்களுக்கே தான் இருக்கு அதனால நான் இது வந்து இன்சூரன்ஸ் அவங்க அவங்க கொள்கைக்கு வந்து உட்படாது அப்படின்ற மாதிரி ஒருத்தர் வந்து சொன்னாங்க அது இன்னும் ஒரு பல வருஷமா அந்த டாக் போயிட்டு தான் சார் அது ஒரு சரியான ஒரு நிலைப்பாடு கிடைக்கல ஒர்க்கு தான் அது ஒரு நிலைப்பாடான ஒரு

ஹிந்தியில் வந்து பேபி ஜான் சொல்லிட்டு அவர் படம் போயிட்டு இருக்கார் தென் வார் டூ பண்ணுறவர் ஹிருத்திக் ரோஷன் அண்ட் நம்ம ஜூனியர் என்டிஆர் ப்ளஸ் இன்னொரு ஹிந்தி படம் நம்ம தேவானர் படம் போயிட்டு இருக்கு ஃபர்தர் டாக் போயிட்டு இருக்கு என்னோட படம் டைரக்ஷன் போய்கிட்டு இருக்கு அது ஆல்மோஸ்ட் முடிகிற கண்டிஷனில் இருக்கு ஸோ இதுதான் இப்போ திக்கி கமிட் சார் படங்களில் பார்த்தீங்கன்னா இப்போ இயல்பான கதைகள் வருது ஆனால் ஹீரோக்களுக்கு வந்து அவங்களுக்கு மாஸ் கூட்டுறதுக்கு வந்துட்டு மெயின் வந்து பாட்டில் காட்சியை விட தண்டு தான் அந்த கோயம்பேடு மார்க்கெட்ல வந்துட்டு ஹீரோ மூவில நம்ம ஓதிக்கும்போது போது வந்துட்டு சுத்தி ஆயிரம் பேர் பாக்க வைக்கிற மாதிரியே இருக்குது அது வந்து இயக்குனர் சொல்றாரா இல்ல நீங்க ஸ்டண்ட் கலைஞர்கள் சொல்றீங்களா ஏன்னா ஹீரோ மட்டும் தான் அடிப்பாரு எல்லாரும் இப்படியேதான் வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாங்க இது அந்த காலத்துல இருந்தே இருக்கு நான் அந்த கேள்வி வந்து இயக்குனர்கள் சொல்றாங்களா இல்ல நீங்க தான் வந்துட்டு ஹீரோவை வெல்டப் பண்றதுக்காக அவர் அடிச்சா தான் வந்துட்டு ரசிகர்கள் இல்லைங்க கதை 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 குளம் அங்கே நடக்கு இங்க நடக்குது எல்லாமே டிசைட் பண்ண வந்து டைரக்டர் தான் அவங்களோட ஸ்கிரிப்டை என்ன டிபெண்ட் பண்ணுவோம் அதை எழுதி அதுக்கு தான் வந்து அதுதாங்க அங்கே எத்தனை பேர் இருக்கணும் அப்படின்றத வந்து அதுவும் டிசைட் பண்ணுறது மேக்ஸிமம் டேரக்டரும் மாஸ்டரும் சேர்ந்து தான் இருக்குமே தவிர தனிப்பட்ட முறையில் டேரக்டரோ மாஸ்டரோ இன்சிஸ் பண்ண முடியாது சார் நீங்க சொன்ன ஒரு விஷயம் நீங்கள் கோயம்பேடு தெரியுது சார் பட் கோயம்பேடு மார்க்கெட் மாதிரி இடம்னு சொன்னீங்க கோயம்பேடு மார்க்கெட் நமக்கு நமக்கு தெரிஞ்ச விஷயமே அது ஜனரஞ்சகமான கூட்டம் உள்ள ஒரு இடம் தான் அது ஸோ அதில் ஒரு ஆட்கள் இருக்கணுன்றது

ப்ளஸ்ரில் ஒரு சின்ன சின்ன போஸ்டர்ஸ் வந்து ஃபிளாஷ்பில் பண்ணியிருக்கேன் சேனாபதி போர்ஷனும் பண்ணியிருக்கேன் சேனாபதி போஸ்ட் தான் மேக்ஸிமம் சேனாபதி போஸ்டன் தான் ஸோ அது இல்லாமல் நீங்கள் சொல்கிறதும் மற்ற மற்ற மாஸ்டர்ஸும் பண்ணியிருக்காங்க ஸோ அந்த சீக்வன்ஸ் வந்து நமக்கு தெரிஞ்சதில் வாய்ப்பு இல்லை பட் பிரம்மாண்டத்துக்கு பஞ்சம் இருக்காது அது சங்கர் சார் படத்தையும் சரி இந்தியன் டூ மாதிரி படங்களுக்கு அது கண்டிப்பாக அது இருக்கும்னு நானும் எதிர்பார்த்துருக்கேன் சார் ஆமாம் அதோடய ஸ்பெஷாலிட்டி அவரோட தானே சார் அப்படி தான் காமிச்சிருப்பான் ஃபர்ஸ்ட் பார்ட்லேயே காமிச்சிருப்பாங்க அது சார்ந்த அவர் தானே அது ட்ரெயின் பண்ண அவர் தான் முன்னாடியெலாம் மாஸ்டர் அதாவது இப்போ வரைக்கும் கூட டான்ஸ் மாஸ்டர் ஃபைட் மாஸ்டர் ரெண்டு பேருக்கும் தான் அந்த உடனே ஹீரோ ஹீரோனா காலத்தொட்டு வாங்கிட்டு இது பண்ணுவாங்க ஆனால் சில மாஸ்டர்ஸ் வந்து கொஞ்சம் ஹீரோ சரியாக ரெஸ்பான்ஸ் இல்லைன்னா பழி வாங்கிடுவாங்க அப்படின்லாம் பேச்சு முன்னாடி முன்னாடியெலாம் இப்பயும் அதெல்லாம் இருக்குதா அந்த மாதிரி அப்படி எந்த காலத்துலேயும் நான் கேள்விப்படுறது கேள்விப்பட்டிருக்கேன் நான் கேள்விப்படல தொழிலை தொழிலாக தான் பார்க்குறோம் எல்லா உயிரும் வந்து அந்த உரத்தில் ஒர்க் பண்ணுற ஃபைட்டர் ஆகட்டும் அது சார்ந்து இருக்க எல்லா டெக்னீஷியனும் வந்து எங்களுக்கு எவ்வளவு முக்கியமோ அவங்க குடும்பத்தை அவங்க ரொம்ப முக்கியம் அதனால அந்த மாதிரி ஒரு விளையாட்டோ அந்த மாதிரி விபரீதமாக யாரும் பண்ண மாட்டாங்க நான் வந்து அணித்தரமா நம்புகிறேன் அதில் அங்க பகிரங்கமா சொல்லிக்கவும் விரும்புறேன் பண முடிப்பு இல்லை அப்படி இல்ல விருதே வந்து பணத்தால் அது ஈடுகட்ட முடியாத ஒரு விஷயம்